Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan October மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் சந்திரனினுடைய இந்த சஞ்சாரத்தை வைத்து இந்த வாரத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த வாரம் சந்திரன் வந்து ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். சதயம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அவர் இந்த வாரத்தின் இறுதி, அதாவது அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவர் ரிஷப ராசி மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்தில் நமக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் ஆரம்பித்து அவர் துலாம் ராசி வரைக்கும் சுவாதி விசாகத்தில் நமக்கு சந்திராஷ்டமம் வந்து நிறைவு பெறுகிறது. வாரத்தின் சிறப்பு நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று நமக்கு பௌர்ணமி. ஸோ திங்கட்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த வாரத்தில் வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை அது வந்து கிருத்திகை வந்து வருது. அதுவும் முருகனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்பில் இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களும் எப்படி இருக்கு, என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமே சந்திரன் வந்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ லாபத்தில் சந்திரன் ராகுவோடு இருக்கும் பொழுது கொஞ்சம் நமக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் வந்து சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து நமக்கு ராகுவோடு இருந்து லாபத்தில் இருந்தாலும் அப்புறம் விரயத்தில் வரார், அப்புறம் ஜென்மத்தில் வரார். ஸோ இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த நாட்களில் வந்து நம்ம மன அமைதி ரொம்ப தேவை. எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதியான மனநிலை வந்து உங்களுக்கு இருக்க வேண்டும். சந்திரனினுடைய இந்த சஞ்சாரத்தில் வந்து மேஷராசி அன்பர்கள் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு அவசியம் இவர்கள் அரிசி உணவை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இவங்க உபவாசம் இருந்து அரிசி உணவை தவிர்த்து மாலை நேரத்தில் சந்திரனை பார்த்த பிறகு இவர்கள் உணவு அருந்தினால் இந்த சந்திரனினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் இவர்கள் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். வியாபாரிகள் குறிப்பாக இந்த வாரத்தில் புதன், வியாழன், வெள்ளியில் இவர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது புதிய மனிதர்களின் சந்திப்போ நல்ல வியாபாரத்தில் சில மாற்றத்தை தரும். ஸ்திர வாரமான சனிக்கிழமையன்று இவர்கள் முக்கியமான பதிவுகள் செய்வது அல்லது ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, பணப்பட்டுவாடா செய்வது, இதை அனைத்தையும் சனிக்கிழமையன்று இவர்கள் செய்யலாம். மேஷராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சற்று தொய்வாக இருந்தாலும் வாரத்தின் மத்தி மற்றும் வாரத்தின் இறுதி இவர்களுக்கு ஒரு ஏறுமுகமான காலமாகவே இருக்கும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் இவர்களுக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம்.
பெரிதளவுக்கு இவர்களுக்கு மனதில் எந்த விதமான ஒரு சஞ்சலமும் ஏற்படாது. இருந்தாலும் சில குழப்பங்கள் வந்து போகலாம். வியாபார ரீதியாக இவர்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் எடுத்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு மிகவும் சுமூகமாகவே அமைகிறது. குழந்தைகள் விஷயத்திலையும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கட்கிழமை பௌர்ணமி திதியில் பச்சரிசி தானம் செய்த சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சந்திரன் கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது முருகன் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. இந்த வாரத்தில் உங்களினுடைய கனவுகள் நிறைவேற வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான ஒரு வாரமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ராகுவுடனும் மற்றும் சந்திரன் சனியுடனும், மேலும் சந்திர பகவான் இவர்களினுடைய ராசியிலேயே வாரத்தின் இறுதியிலேயும் அமர்ந்திருக்கிறார். இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். ஒரு விதமான சில பய உணர்வும் வந்து போகலாம். இவர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திரனின் இந்த சஞ்சாரமானது மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒவ்வாமை, அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வந்து போகலாம். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்களினுடைய அன்றாட தேவைகள் இவற்றினால் உங்களுக்கு சில தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கவும். செவ்வாய்க்கிழமை அன்று வேப்பங்கன்று தானம் செய்வது இவர்களுக்கு நல்லது. ஆறாம் இடத்தில் புத பகவான் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவர்கள் வேப்பங்கன்று அம்மன் ஆலயத்திலேயோ அல்லது பொது இடத்திலேயோ தானமாக கொடுப்பது விருட்ச சாஸ்திரத்தின்படி இவர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனையும் வழிபாடு செய்யலாம். இவர்களுக்கு பொருளாதார நிலைமை மிகவும் இந்த வாரத்தில் ஒரு ஏறுமுகமாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் புதன் செவ்வாயுடன் இருப்பதனால் குபேர யோகம் உண்டு. வியாழக்கிழமை அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது இவர்களுக்கு விசேஷம். எண்ணிய காரியங்கள் இவர்களுக்கு நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் இருக்கக்கூடிய துயரங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரமானது பல வகையான முன்னேற்றத்தை இவர்களுக்கு கொடுக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அரசு மரியாதை கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் வந்து சேரும். இவர்கள் நினைக்காத சில மாற்றங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் இடம்பெறலாம்.
நீண்ட காலமாக இருந்து வந்த மனநோய் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய பய உணர்வு தீரும். நீண்ட காலம் திருமணம் வேண்டாம் என்று சொன்ன பிள்ளைகளும் கூட இந்த வாரத்தில் ஒரு திருமணம் நிச்சயிப்பதோ அல்லது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தையோ வெற்றி அடையலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது இவர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இந்த வாரம் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான காலத்தையே கொடுக்கிறது. எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வருவதும், வியாபாரம் விருத்தி அடைவதும் மற்றும் பிள்ளைகள் விஷயத்தில் நற்செய்திகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், வாரத்தின் ஆரம்பம் கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது, ராகுவுடன் சேர்ந்து இருப்பது கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். தேவைப்படக்கூடிய முடிவுகள் குடும்ப சம்பந்தப்பட்டது மற்றும் வியாபார சம்பந்தப்பட்டது, அலுவலகம் சம்பந்தப்பட்டதை புதன்கிழமைக்கு மேல் எடுப்பது நல்லது. ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் சந்திரன் அவ்வளவு சாதகமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இல்லை. மனக்குழப்பங்கள் ஏற்படலாம் அல்லது மன சஞ்சலத்தில் நம்ம தவறான முடிவுகளையும் எடுக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வீடு சார்ந்த விஷயங்களில் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு பண விவகாரத்தில் இந்த வாரத்தில் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். நீண்ட காலமாக கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் தீரும். திங்கட்கிழமை ஆறாம் தேதி அன்று நீங்கள் பச்சரிசி தானம் செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை வழிபாடு செய்யலாம். மனது ஆரோக்கியம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு சந்திராசிரமமாக அமைகிறது. ஆகவே செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் மிகவும் கவனமாக இருக்கலாம். இந்த வாரம் இந்த சந்திரனினுடைய சஞ்சாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்பத்தில் ஒரு மன அழுத்தமும் உங்களுக்கு தீரலாம். புதிதாக வேலையில் சேருவது, கூட்டு தொழில், இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. சனிக்கிழமை ஸ்திர வாரத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு வெற்றியை தரும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் வெள்ளிக்கிழமை கிருத்திகா நட்சத்திரத்தில் விரதமிருந்து முருகனை வணங்கலாம். எண்ணிய காரியங்கள் சிறப்படையும். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமமாக வாரத்தின் மத்தியில் ஏற்படுகிறது.
புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மேஷத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். குடும்பத்திலையும் சில மன நிம்மதிகள் குறையலாம். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது ஏதாவது பிரச்சனைகள் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் நமக்கு மனதில் குழப்பத்தையும் மனவேதனையும் கொடுக்கும். ஆகையினால் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சூரிய பகவானை வணங்கி கோதுமை தானம் செய்யவும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நீங்கள் தீபமேற்றி ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபட்டால் வாரம் முழுவதுமே சூரியனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். அக்டோபர் ஆறாம் தேதி சந்திரன் முழுமதியாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ராசியில் சூரியன் மற்றும் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பது இந்த பௌர்ணமி திங்கட்கிழமையாக இருப்பதனால் அன்னதானங்கள் செய்து குலதெய்வத்தை வணங்கினால் கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணில் அடங்காத வியாபாரங்கள் இந்த வாரம் அபிவிருத்தியாகும். வாரத்தின் இறுதி உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தின் ஆரம்பம் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகள் உங்களுக்கு லாபகரமாக அமைகிறது. எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத வியாபாரங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்திலேயும் மன அமைதி உண்டு. இந்த வாரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் ஆரோக்கியத்தில் நல்ல அபிவிருத்தியும் மற்றும் குடும்பத்திலேயும் மன அமைதியை கொடுக்கலாம். இந்த வாரம் நவகிரக வழிபாடுகளை செய்து அக்டோபர் ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று இந்த பௌர்ணமி திதியில் பச்சரிசி தானம் செய்ய எதிர்பாராத தன லாபங்கள் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக இருக்கும். சந்திர பகவான் உங்களுக்கு நாலு, அஞ்சு, ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்தில் திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்திலேயும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தாலும் சந்திரனின் சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் மன அமைதி உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு இந்த வாரத்தில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். பாக்கியத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். புதிய கடன் முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். அக்டோபர் ஆறாம் தேதி சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த பௌர்ணமி திதியில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். முருகன் ஆலய வழிபாடு அன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது.
தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் அபிவிருத்தியாகும். சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மை தருவதாகவே அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இப்பொழுது நடைபெறும். இந்த வாரம் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையன்று வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்திருக்கக்கூடிய முருகனை வழிபட்டால் திருமண தடைகள் விலகும். தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். எதிர்பாராத வெளிநாடு பிரயாணங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு வெற்றியையும் மனதில் நல்ல ஒரு நிம்மதியையும் தரக்கூடிய வாரமாகவே அமையும். மகர ராசி அன்பர்கள். இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பெரிதளவில் இந்த வாரம் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் வருவதனால் மகர ராசி அன்பர்களுக்கு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவே அமைகிறது. குடும்பத்திலேயுமே மன நிம்மதி இரட்டிப்பாகும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். அதிகமான நேரங்களை இந்த வாரம் நீங்கள் குடும்பத்தாருடன் செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் மனதில் நெகிழ்வை தரலாம். உங்களுக்கு ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சில சுப செய்திகளும் குடும்பத்தில் உங்களுக்கு சுபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். சுப செலவுகள் இந்த வாரம் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சற்று ராகுடன் இருப்பதனால் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் இந்த சந்திரனின் மாற்றம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி உண்டு. அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரமும் வெற்றியும் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை தரக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைகிறது. வெள்ளிக்கிழமை கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். நின்று போன திருமணங்கள் மற்றும் நாள் கடந்த திருமணங்களும் வாரத்தில் நிச்சயிக்கக்கூடிய ஒரு தருணங்கள் மனதிற்கு அமைதியை தரலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியமும் மற்றும் அவர்களினுடைய ஒரு ம மன பய உணர்வும் நீங்கும். மீனராசி அன்பர்கள். இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் அமைதியை கொடுக்கும். அலைச்சல்களும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வேலைகளிலும் சில குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் மன அமைதியும் நிம்மதியும் உண்டு. சொத்து பிரச்சனைகள் மற்றும் வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளை வசூல் செய்யலாம். இந்த வாரம் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது.
செவ்வாய்க்கிழமை அன்று கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கலாம். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய காலத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் முருகனை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு பௌர்ணமி அன்று திங்கட்கிழமை சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்து அன்னதானங்களும் மற்றும் அன்றைய நாளில் கோ பூஜை செய்வது இவர்களுக்கு மிகவும் விசேஷம். ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மிகவும் ஒரு நல்ல விசேஷமான நாள். நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது. கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மீனராசி நேயர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி வரக்கூடிய சோமவார இந்த பௌர்ணமியானது லலிதா சகஸ்ரநாமம் படித்து தேவியை வழிபாடு செய்யலாம். தேவி மகாத்மியமோ அல்லது கோபூஜையோ செய்ய இந்த ராகு கேது மற்றும் சனி சூரியன் இவர்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு விலகும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.